இரக்க குண பெண்மணி ஒருத்தி தினம்தோறும் இலையில் 2 இட்லிகளை வைத்து யாரேனும் எடுத்துக்கொள்ளட்டும் என்று தினமும் வீட்டு சுற்றுச்சுவர் மேல் வைப்பாள். அவ்வழியே திரியும் ஒரு கூன் விழுந்த கிழவி அதை எடுத்துக்கொண்டு ஏதோ முணங்கிக் கொண்டே போவாள். அது அன்றாடம் வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் மதில் அருகிலேயே நின்று அந்த கிழவி என்ன முணங்குகிறாள் என்று செவிமடுத்து கேட்டாள். அந்த கிழவி முணங்கியது இதுதான்: நீ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று. தினமும் இதையே சொல்லி கொண்டு போனாள் அந்த கிழவி. தினமும் இட்லி வைக்கிறேன், எடுத்துட்டு போறா, நீ மவராசி நல்லா இருக்கணும்னு கையெடுத்து கும்பிட்டு கை காலில் விழலனாலும் இட்லி நல்லா இருக்குன்னு பாராட்டலனாலும் ரொம்ப நன்றி தாயேன்னு சொல்லக்கூடவா தோணலை? ஏதோ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பும்னு தினம் தினம் இப்படி உளறிட்டே போறாளே என எண்ணி புலம்பினாள் அந்த பெண். தினமும் இட்லியை எடுத்துக்கொண்டு அந்த கிழவி இதையே சொன்னதால் அந்த இட்லி வைக்கும் பெண்மணியோ அந்த கூனிழந்த கிழவியை திட்டவும் ஆரம்பித்து விட்டாள். நன்றி கெட்ட இந்த கூனை நினைத்து மன உளைச்சலுக்கும் ஆளானாள். நாளடைவில் அவளது கோபம் தலைக்கேறி கொலை வெறியாக மாறியது. ஒரு நாள் இட்லி மேல விஷத்தை கலந்து செத்து தொலையட்டும் என மதில் மேல் வைக்கவும் போனாள். அப்போது மனம் ஏதோ கலங்கியது, கைகளும் நடுங்கியது. அவள் அப்படி இருந்தாலும் ச்ச, நான் ஏன் இப்படி இருக்கணும் என்று அந்த விஷம் கலந்த இட்லியை சாக்கடையில் எறிந்துவிட்டு வேறு நல்ல இட்லியை மதில் மேல் வைத்துவிட்டு மனம் அமைதியானாள். வழக்கம் போல அந்த கூணு விழுந்த கிழவியோ வந்தாள். இட்லியை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல நீ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று சொல்லிக்கொண்டே சென்றாள். அந்த கிழவியை அப்படியே அறையலாம் போல் இருந்தது அந்த பெண்மணிக்கு. அன்று மதியம் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு கதவை திறந்தாள். வாசலில் வாலிபன் ஒருவன் கசங்கிய உடையோடு தள்ளாடியபடி நின்றிருந்தான். வேலையோடு தான் திரும்புவேன் என்று சொல்லிவிட்டு ஒரு மாதம் முன்பு வேலை தேடி வீட்டை விட்டு சென்ற அவரது ஒரே மகன்தான் அவன். மகன் பேச ஆரம்பிச்சான். அம்மா, வீட்டுக்கு திரும்ப வரும்போது என் பர்ஸை காணாமல் போச்சுமா. கையில் வேற சுத்தமாக காசும் இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் கண்ணுலையும் படலமா. மணி கணக்கில் நடந்து வந்துகிட்டே இருந்தேன். நல்ல வெயில் வேற, அகோர பசி வேற, மயங்கி விழுந்துட்டேன். கண் முழிச்சு பார்த்தப்போ யாரோ ஒரு கூன் விழுந்த கிழவி தான் என்னை தூக்கி உட்கார வச்சு 2 இட்லியை கொடுத்து சாப்பிட சொன்னான். அந்த இட்லியை சாப்பிட்ட பிறகுதாம்மா எனக்கு உசுரே வந்துச்சு. இதை கேட்டதுமே பேய் அறைந்தார் போல அதிர்ந்து போனாள் அந்த பெண். விஷம் கலந்த இட்லியை அந்த கூன் விழுந்த கிழவிக்கு கொடுத்திருந்தால் அது என் மகனுக்கே யமனாக ஆயிருக்குமே ஆண்டவா என்று நினைத்து தாயுள்ளம் பதபதைத்தது. கண்களும் பணிந்தன. நீ செஞ்ச பாவம் உன்கிட்டேயே இருக்கும், நீ செஞ்ச புண்ணியம் உன்னிடமே திரும்பும் என்று அந்த கூன் விழுந்த கிழவி அடிக்கடி சொல்லும் அந்த விஷயத்தின் பொருள் இப்போதுதான் அந்த பெண்மணிக்கே புரிந்தது.
உண்மைதான், எல்லோருக்கும் எல்லாம் புரிவதும் இல்லை. புரியும் வேளையில் வாழ யாரும் இருப்பதும் இல்லை. செய்த தர்மம் என்றும் நம்மை ஏதாவது ஒரு ரூபத்தில் காக்கும். ஏதேனும் ஒரு தர்மம் செய்யும் சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். வாழ்வில் தப்ப ஒரே வழி முகம் கோணாத தர்மமே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.